Hi all. Good evening. Okay, so Rahul, good evening. So இப்போ இன்னைக்கு என்ன லைவ்ல பார்க்க போறோம் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம வந்து Grammar அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரைட்டா? ஸோ இன்னைக்கு அந்த Grammar தான் கொஞ்சம் எக்ஸசைசஸ் வச்சு உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி இந்த லைவ் செஷனை கொண்டுட்டு போக போகிறோம். ஸோ that உங்களுக்கு பேசிக் Grammar-ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். Okay, so can we start? ஒரு ஃபியூ எக்ஸசைசஸ் நான் வச்சிருக்கேன், ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு தம்ஸ் அப் கிடைக்குமா? Yes. Okay, so the first question, the cat is hiding dash the table. The cat is hiding dash the table. Under, in, on. இந்த மூணுல எது கரெக்டா இருக்கும்? அண்டர்னா அடியில, இன்னா டேபிள்குள்ள, ஆன் அப்படின்னா டேபிளுக்கு மேல. எது கரெக்டா இருக்கும்? Yes, sure, you're right. It's under. The cat is hiding under the table. அடியில இருந்தாதான் ஹைட் பண்ணிக்க முடியும் இல்லையா? ஸோ அண்டர் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஆன் அப்படிங்கிறது தப்பான ஒரு ஆன்சர். ஏன்னா டேபிளுக்கு மேல உட்கார்ந்து இருக்கு அப்படின்னா அது மறையவே கிடையாது, ரைட்டா? ஸோ அடியில இருந்தா வேணா there are chances that it is hiding. Okay, yes. Next one. இந்த மூணு சென்டென்சஸ்ல எது கரெக்ட்? She go to ஸ்கூலா, she goes to ஸ்கூலா, she gone to ஸ்கூலா? எது வந்துட்டு பர்ஃபெக்டா இருக்கும்? Yes, you're all right. She goes to school. இதுதான் கரெக்டான ஒரு ஆன்சர். ஏன்னா he, she, it வரும்போது verb கூட நம்ம எஸ் ஆட் பண்ணணும். So she goes to school அப்படிங்கிறது கரெக்ட். எஸ், நெக்ஸ்ட் ஒன் போலாம். ஸோ இந்த மூணையுமே, சாரி, இந்த அஞ்சு வேர்ட்ஸையுமே நீங்க வந்துட்டு ரீஅரேஞ்ச் பண்ணீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சென்டென்ஸ் என்ன? ஃப்ரேம் பண்ணுங்க. The book is very interesting. Yes, Pechimuthu, you're right. Shiva, you're right. Gayatri Gopal, you're also right. Sumati, right. So the book is very interesting அப்படின்னு வரணும். So the book அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கு. அந்த புக்கை பத்தி தான் நம்ம இந்த சென்டென்ஸ்ல பேசுறோம் அப்படிங்கிறதுனால அதுதான் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, Yes, next one. இப்போ first form, second form, third form verbs இருக்கு இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோ அப்படிங்கிற வேர்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கோ, வெண்ட், கான், இந்த மூணு ஃபார்ம்ஸ் இருக்கு. கோ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபார்ம், வெண்ட் அப்படிங்கிறது செகண்ட் ஃபார்ம், கான் அப்படிங்கிறது தேர்ட் ஃபார்ம் இல்லைங்களா? அதே மாதிரி first form and third form இந்த வேர்ட்ஸ்ல எது ப்ராப்பரா பேர் ஆகி இருக்கு? ஈட், ஈட்னா ரைட், ரோட்டா, ஆம், வாசா? சூப்பர். ஈட், ஈட்டன் தான் correct. So eat, ate, eaten. So ஈட்டுங்கிறது first form, ஏட்டுங்கிறது second form, ஈட்டனுங்கிறது third form. So நான் கேட்டிருக்கிறது first and third form. Write, wrote, இந்த ரெண்டு வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் ஃபார்ம், இது செகண்ட் ஃபார்ம். அதே மாதிரி ஆம், வாஸ், இதுவும் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஃபார்ம் தான். ஸோ கரெக்டான answer A. Okay, yes. So இதுல she is writing a letter அப்படிங்கிறது ஆக்டிவ் வாய்ஸ்ல இருக்கு. அதுவே நீங்க பாசிவ் வாய்ஸா மாத்தணும் அப்படின்னா என்ன மாதிரி சென்டென்ஸ் யூஸ் பண்ணுவீங்க? இந்த சென்டென்ஸை பாசிவா மாத்தணும்னா, எஸ், ஷுவா வந்துட்டு letter was written by her அப்படின்னு போட்டிருக்கீங்க. வாஸ்னு போடும்போது அதோட டென்ஸே மாறுது. Is writing அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கு. வாஸ் ரிட்டன்னு போடும்போது அது பாஸ்ட் டென்ஸா மாறுது இல்லைங்களா? ஸோ பேச்சு முத்து சொல்லியிருக்கிறது correct. Letter is being written by her அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே, ரஃபிகா வந்துட்டு letter is written by ஹர்னு போட்டிருக்கீங்க. இஸ்ங்கிறது கரெக்ட் தான். பட் ரைட்டிங் அப்படின்னு ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல இருக்கிறதுனால the letter is being written by her அப்படின்னு போடணும். ஓகே, எஸ். ஸோ இது வந்துட்டு ஒரு சென்டென்ஸ் சொல்ற மாதிரி இருக்கு, statement. Okay, they are playing football அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை நீங்க கொஸ்டினா மாத்தணும் அப்படின்னா என்ன மாதிரி மாத்துவீங்க? They are playing ஃபுட்பாலை நீங்க கொஸ்டினா மாத்தணும் அப்படின்னா என்ன மாதிரி மாத்துவீங்க? Yes, Gayathri you're right, Siva you're right, Guru Kesavan, Renga Pradeep. Renga Pradeep வந்துட்டு what are they பிளேயிங்னு கேட்டிருக்கீங்க. They are playing football அப்படிங்கிறது சென்டென்ஸ். அதை அப்படியே நம்ம மாத்தணும் அப்படின்னா are they playing, they are அப்படிங்கிறத ஆர் தே அப்படின்னு மாத்தி போட்டாலே அது ஒரு கொஸ்டின். பட் உங்களோட கொஸ்டினும் கரெக்ட் தான். What are they playing அப்படின்னா they are playing football அப்படிங்கிறது கரெக்ட் தான். ஓகே, எஸ், நெக்ஸ்ட். இப்போ the sun rises in the ஈஸ்ட்னு வருமா, இல்ல the sunrise rises in the east, இது கரெக்டா? இது ரெண்டுல எது கரெக்ட்? த சன் ரைசஸா இல்ல த சன்ரைஸ் ரைசஸா?
Good. The sun rises in the east. Sunrise rises அப்படி வராது. Sun rises in the east. Next, it's a beautiful sight in the morningனு சொல்லுவோமா, இல்ல it is a beauty sight in the morningனு சொல்லுவோமா? சைட் அப்படிங்கிறது ஒரு நவுன். நவுனை டிஸ்கிரைப் பண்ற மாதிரி ஒரு வேர்ட் தான் நான் கேட்கிறேன். அது ஒரு அட்ஜெக்டிவா இருக்கணும். ஓகேங்களா? அப்ப பியூட்டிஃபுல் அப்படிங்கிறது கரெக்டா இருக்குமா, இல்ல பியூட்டி அப்படிங்கிறது கரெக்டா இருக்குமா? Yes, beautiful is an adjective. So அதுதான் கரெக்ட். குட். ஸோ இதுல டென்ஸ் என்ன, இந்த சென்டென்ஸோட டென்ஸ் என்ன அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. They were watching TV when I arrived. அவங்க நான் போனப்போ டிவி பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ இது என்ன டென்ஸ்ல இருக்கும்? Good. It is past continuous tense. Were வந்திருக்கிறதுனால past, வாட்சிங் அப்படின்னு ING வந்திருக்கிறதுனால continuous. So past continuous tense. Yes, good. Next one, where dash you going. இது வந்துட்டு present tense வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரெண்டு பிளாங்க்ஸ்க்கும் என்ன ஆன்சர்ஸ் வரணும்? Yes, where are you going? Perfect. அப்போ அதுக்கான ஆன்சர் என்னவா இருக்கணும்? I dash to the park. Go வராது. இப்போ where are you going அப்படின்னு ING வந்திருக்கிறதுனால இங்க என்னவா இருக்கணும்? I am going to the park அப்படின்னு வரணுமா? Yes, good. Yes, I am going to the park. Yeah. So இதுல நீங்க வந்து ஆர்டர் மாத்துனீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் சென்டென்ஸ் வரும். அது என்ன சென்டென்ஸ்? இந்த சென்டென்ஸ்ல இருக்கிற வேர்ட்ஸ் ஜம்பிள்டா இருக்கு. இதை நீங்க மாத்துறப்போ ஒரு பர்ஃபெக்ட் சென்டென்ஸ் வரும். Super. She ran home quickly அப்படிங்கிறது கரெக்ட். ஒரு சில பேர் she quickly ran home அப்படின்னு போடுவாங்க. That is wrong. ஏன் ராங் அப்படின்னா, இப்போ ஷீக்கு அடுத்தது ஷீங்கிறது சப்ஜெக்ட், இந்த சென்டென்ஸ்ல சப்ஜெக்ட். இதுக்கு அடுத்தது ரேன் அப்படிங்கிற மெயின் வேர்ப் வந்துருது. இந்த மெயின் வேர்பை தான் இந்த குவிக்லி அப்படிங்கிறது டிஸ்கிரைப் பண்ணுது. அவ ஓடிட்டா, வீட்டுக்கு ஓடிட்டா. அது எப்படி ஓடினா? குவிக்கா ஓடினா இல்லையா? ஸோ அந்த வேர்ப் டிஸ்கிரைப் பண்றதுனால வேர்புக்கு அடுத்தது தான் அந்த குவிக்லி அப்படிங்கிற வேர்ட் வரணும். She ran home quickly, இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். ஓகே, எஸ். ஸோ இந்த வேர்ட் ஹாப்பி அப்படிங்கிற வேர்ட் ஒரு அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? இந்த அட்ஜெக்டிவ்க்கு ஒரு நவுன் ஃபார்ம் இருக்கு. அது என்ன நவுன் ஃபார்ம்? ஹாப்பி அப்படிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். இந்த அட்ஜெக்டிவ்க்கு ஒரு நவுன் ஃபார்மும் இருக்கு. அந்த நவுன் ஃபார்ம் என்ன? சூப்பர்.
ஹாப்பினஸ் அப்படிங்கிறது அதோட noun form. Yes, I'm getting very nice replies, super. அடுத்தது பியூட்டி அப்படிங்கிறது ஒரு நவுன் ஃபார்ம், அதுக்கான ஒரு அட்ஜெக்டிவ் ஃபார்மும் இருக்கு. அது என்ன அட்ஜெக்டிவ்? பியூட்டிங்கிறது ஒரு நவுன், நவுனுக்கு ஒரு அட்ஜெக்டிவ் இருக்கும். அந்த அட்ஜெக்டிவ் என்ன? Yes, beautiful. Pechimuthu, Shuva and Gayathri, Prabhudeva, Ambika, நீங்க எல்லாருமே perfect. Yes. Next, she dash to the market every morning. Go அப்படிங்கிற வேர்பை வச்சுக்கோங்க. அதோட கரெக்டான ஃபார்மிங் என்ன போடுவீங்க? She dash to the market every morning. Good. She goes அப்படின்னு வரணும். ரஃபிகா வந்துட்டு she is goingனு போட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, அவ இப்போ இந்த மொமெண்ட் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றதுக்கு she is going to the marketனு சொல்லலாம். பட் எவ்ரி மார்னிங் ஹேபிச்சுவலா ரெகுலரா நடக்கிறப்போ நீங்க she goes to the market every day அப்படின்னு போடலாம். ஓகேங்களா? Okay, next one. I have dash been to Paris. I have always been to Paris இல்ல I have never been to Paris? இங்க ரெண்டு விஷயம். அதாவது நான் பாரிஸ்க்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா நான் பாரிஸ்க்கு போனதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எந்த வேர்டு போட்டா கரெக்டா சூட் ஆகும்? Yes, Pechimuthu and Shwa, you are right. She, sorry, I have never been to Paris அப்படிங்கிறது கரெக்டான ஒரு sentence. Gayathri, you're right. Prabhudeva, Ambika, you're all right. Okay, she is dash than her sister. இதுக்கு இங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவளும் அவளோட சிஸ்டரும். அப்ப என்ன வேர்டு வரணும்? Yeah, so she is taller than her sister. ஒண்ணு அவ டாலா இருக்கா, அவ உயரமா இருக்கா அப்படின்னு சொல்றதுக்கு she is tall அப்படின்னு சொல்லுவோம். இங்க ரெண்டு பேர், அவ அவ சிஸ்டர், ரெண்டு பேர் இருக்கிறதுனால she is taller than her sister அப்படின்னு சொல்றோம். இதுவே மூணு பேரோ இல்ல நாலு பேரோ மூணுக்கு மேல இருக்காங்க அப்படின்னா she is the tallest among the three, she is the tallest among the gang அப்படின்னா சொல்லலாம். ஸோ ரெண்டு பேர் இங்க இருக்கிறதுனால டாலர் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்றோம். Okay, yes. I will meet you dash Monday. ஆனா, இன்னா, அட்டா? Sorry, I will meet you on மண்டேவா, I will meet you in மண்டேவா, இல்ல I will meet you at மண்டேவா? Yes, on Monday. இது கரெக்ட். ஸோ அப்போ இன்னும் அட்டும் எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இயர் சொல்றீங்க, 2025 அப்படின்னு ஒரு இயர் சொல்றீங்கனாலும், இல்லை ஒரு மந்த் சொல்றீங்க, ஃபெப்ரவரி அப்படிங்கிற மந்த் சொல்றீங்கனாலும் நீங்கள் வந்துட்டு இன் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். I will meet you in March, I will meet you in 2016 இப்படின்னா சொல்லலாம்.
இதுவே வந்துட்டு ஒரு டைம் சொல்றீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு அட் யூஸ் பண்ணலாம். I will meet you at 10 AM, I will meet you at 6 PM. இந்த மாதிரி டைம் சொல்றப்போ அட் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எஸ். ஸோ இதுல ப்ரோனவுன் எது அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. அதாவது ஒரு நேமை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணாம அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா இன்னொரு வேர்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதுதான் ப்ரோனவுன். இப்போ ஹர்ஷினிங்கிற நேமையே நான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணாம ஐ அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா ரீப்ளேஸ்மெண்ட் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஐ அப்படிங்கிறது ஒரு ப்ரோனவுன். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சென்டென்ஸ்ல எது வந்துட்டு ப்ரோனவுன்? She and him, இந்த ரெண்டுமே வந்துட்டு ப்ரோனவுன்ஸ் தான். ஷீ அப்படிங்கிறது அவள், ஹிம் அப்படின்னா அவனிடம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ரெண்டு வேர்ட்ஸுமே நம்ம ப்ரோனவுன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஓகே. இந்த சென்டென்ஸ் பாருங்க. John and Mary are playing. இங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஜான், மேரி. இந்த ரெண்டு பேரையுமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணி, இந்த ரெண்டை ரீப்ளேஸ் பண்ணி ஒரே ஒரு வேர்டா போட போறோம் அப்படின்னா இங்க என்ன வரணும்? Dash are playing. John, Mary ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரையுமே நம்ம எடுத்துட்டு ஒரே ஒரு வேர்டா ரீப்ளேஸ் பண்ண போறோம் அப்படின்னா என்ன வேர்ட் வரலாம்? Good. Kalaranjini, you're right. Gayathri, right. Pechimuthu, you're right. Siva, Ambika, modern Maina, Prabhudeva, நீங்க எல்லாருமே correct. So they are playing அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டு எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த லைவ் ஃபுல்லாகவே ஒரு சில கிராமர் டாபிக்ஸ் நம்ம அங்கங்கே டச் பண்ணிட்டு வந்தோம். எல்லா கிராமர் டாபிக்ஸ்லையுமே நான் ஒரு சில எக்ஸசைஸ் கொடுத்துருந்தேன். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சுது அப்படின்னா you can give a thumbs up. How useful it was அப்படிங்கிறதும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். Yes, I think it was useful. Thank you so much. And we'll meet in another live session. உங்களுக்கு இதே மாதிரி கோர்ஸ் ஜாயின் பண்ணோம் அப்படின்னாலே you can get to our team. எங்கள் டீம் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு ஒரு லெவல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா you will get your course. ஓகேங்களா? நீங்கள் பேசிக் லெவலில் இருக்கீங்களா, இல்லை இன்டர்மீடியட் லெவலில் இருக்கீங்களா, இல்லை அட்வான்ஸ் லெவலா, இந்த மாதிரி எந்த லெவலில் இருக்கீங்க அப்படிங்கிறது லெவல் டெஸ்ட் மூலியமாக தான் எங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எங்கள் டீம் உங்களுக்கு தருவாங்க. Yes, thank you so much. We'll meet in another live session.